அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கவலை ஏன், கலக்கம் ஏன், கர்த்தரேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ, வேலை வசதிகள் இல்லையோ, வீட்டினில் வறுமை தொல்லையோ, அன்பு காணா இதயமே, அன்பின் தேவனை அண்டிக்கொள். கல்வாரியின் மேட்டினில் கலங்கும் கர்த்தர் உண்டல்லோ. கவலை ஏன், கலக்கம் ஏன், கர்த்தரேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். அன்பின் தேவன் இயேசு உன்னை அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதோ ஒரு பயத்தோடு, கலக்கத்தோடு, கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் நீ காண்பாய். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னை 2 மடங்கு ஆசீர்வதிப்பேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். நான் உன் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் 40 வருஷம் வனாந்தரத்தில் நடந்து போனார்கள். அந்த பாலைவனம் வழியாக, வனாந்தரம் வழியாக நடந்து போன பொழுது இந்த 40 ஆண்டுகளும் வானத்திலிருந்து காலை வேளையில் அவர்கள் சாப்பிடுவதற்கான மன்னாவை ஆண்டவர் பொழிந்து கொண்டே இருந்தார். அவர்கள் கன்றுக்குட்டியை உருவாக்கினார்கள், தேவனுக்கு எதிர்த்து நடந்தார்கள், அவரை கோபமூட்டினார்கள். எனினும் ஒரு நாளாவது மன்னாவை கொடுக்காமல் இருக்கவே இல்லை. ஆம், நாம் உண்மையில்லாதவர்களாக இருந்தாலும் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இளைய குமாரன் சகல பாவங்களையும் செய்துவிட்டு, சொத்து சுகத்தை அழித்துவிட்டு உணவின்றி குற்றுயிரும் கொலையுருமாக தகப்பனிடத்தில் வந்த பொழுது ஒரு வார்த்தையும் பேசாமல் அவனை மார்போடு அணைத்து கொண்ட அன்புள்ள தகப்பனை போல நீ எந்த சூழ்நிலையில் அவரிடம் வந்தாலும் உன்னை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். வேத புத்தகத்தில் ஆகார் என்கிற ஒரு மனுஷி ஆபிரகாமின் வேலைக்காரியாக, சாராளுடைய வேலைக்காரியாக இருந்தாள். 14 வயது நிறைந்த இஸ்மாயிலை கரத்தில் பிடித்து கொண்டு ஆபிரகாமின் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நாள் வந்தது. அந்த சாராளும் ஆபிரகாமும் அந்த ஆகாருக்கு கொடுத்தது சில அப்பங்களும் ஒரு துருத்தி தண்ணீரும் தான். நீ ஒரு வீட்டுக்காக, உன் குடும்பத்துக்காக, யாரோ ஒருவருக்காக எப்படித்தான் உழைத்தாலும் நீ செய்த நன்மையை ஒரு நாள் மறந்து விடுவார்கள். ஆம், அவள் தன் தோளிலே தண்ணீரையும் கையிலே தன் மகனையும் பிடித்து கொண்டு வனாந்தரம் வழியாக எங்கே செல்வது? வீடு இல்லை, வாசல் இல்லை, உறவில்லை, சொந்தமில்லை, பந்தமில்லை, அண்டிக் கொள்ள ஒண்டிக் கொள்ள யாருமில்லை என்று வாழ்வதா சாவதா என்று தன் மகனை பிடித்து கொண்டு போனான். தண்ணீர் தீர்ந்தது. பிள்ளை தாகத்தால் கண்ணீர் விட்டது. ஐயோ, என் பிள்ளை அழுது தாகத்தால் செத்து போவதை நான் கண்கொண்டு பார்க்க வேண்டுமா என்று சொல்லி சற்று தூரம் போய் கண்ணீரோடு அவள் மனம் கசந்து அழுதாள். அவள்தான் ஒரு முறை சொன்னார், யெகோவா ஈரே, நீர் என்னை காண்கின்ற தேவன். நான் உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னை குணமாக்குவேன் என்று எசேக்கியாவுக்கு சொன்னவர் ஆகாருடைய கண்ணீரை கண்டார். அவர் சொன்னார், ஆகாரே, நீ ஏன் அழுகிறாய்? பிள்ளை இருக்கும் இடத்தில் ஒரு ஊற்றை ஆண்டவர் தோன்றச் செய்தார். இன்றைக்கு உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் பிள்ளைக்காக, உனக்காக ஒரு ஆசீர்வாத ஊற்றை, உங்களை வாழ வைக்கும் ஒரு வழியை கர்த்தர் இயேசு உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஆகாருடைய கண்ணீர், பிள்ளை அழுத கண்ணீரை கர்த்தர் கண்டார். மனிதன் உனக்கு தரக்கூடியது துருத்தியில் உள்ள தண்ணீர், கர்த்தர் உனக்கு தரக்கூடியது வற்றாத நீரூற்று. அதான் தேவன் சொன்னார், நீ வற்றாத நீரூற்றை போல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய் என்று உன் தேவன் சொன்னார். ஆகாரே, என் மகன் இஸ்மாயில் மரித்து போவான் என்று நீ சொன்னாய். நான் அவனையும் ஆசீர்வதித்து அவனுக்கு நான் அநேக பிள்ளைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளையும் நான் காணச் செய்வேன்.
இஸ்மவேலுக்கு 12 பிள்ளைகளை, 12 பிரபுக்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். மட்டுமல்ல, வேத புஸ்தகத்தில் ஆபிரகாமின் பேரன் ஈசாக்கின் மகன் யாக்கோபை குறித்து நீங்கள் நன்று அறிவீர்கள். அந்த யாக்கோபுக்கு 13 பிள்ளைகள், 12 ஆண் பிள்ளைகள். யோசேப்பை சிநேகித்தான். இந்த யோசேப்பு ஆடு மேய்க்கும் சகோதரர்களை காணும்படியாக நலம் விசாரிக்க சென்றான். இவன் நீதிமானாக தன் தவறுகளை சுட்டிக்காட்டி தகப்பனிடத்தில் சொன்னபடியினால் சகோதரர்கள் இவனை பகைத்து சொப்பனக்காரன் என்று பெயர் சூட்டி அவன் கண்டதும் அவனை வஸ்திரத்தை கிழித்து குழியில் தூக்கி போட்டு சாகடிக்க நினைத்து பின்னர் வழியில் வந்த வியாபாரிகளிடம் அடிமையாக விற்று போட்டார்கள். மகனை காணவில்லை என்று தகப்பன் சொன்னால் என்ன செய்வது? தந்திரமாக ஒரு யோசனை பண்ணி யோசேப்பினுடைய வஸ்திரத்தை ஒரு ஆட்டை கொன்று அந்த ஆட்டு இரத்தத்தினால் நனைத்து, அப்பா, இது யாருடைய வஸ்திரம்? உம்முடைய மகனுடையதா? ஒரு துஷ்ட மிருகம் அவனை கொன்று போட்டது என்று யாக்கோபிடம் சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு மனம் கசந்து அழுதான். ஐயோ, என் பிள்ளையை ஒரு துஷ்ட மிருகம் கொன்று போட்டு விட்டது, நான் சமாதானத்தோடு எப்படி மரிப்பது? சாப்பிடாமல் உறங்காமல் அழுது கொண்டே இருந்தான். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். எகிப்தில் அவனை உயர்த்தினார். ராஜாவுக்கு இரண்டாம் ஸ்தானத்தில் தேவன் கர்த்தர் யோசேப்பை உயர்த்தின பின்பு யாக்கோபுக்கு அந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. யோ, என் பிள்ளை உயிரோடு இருக்கிறானா? நான் அவனை கண்டு சமாதானத்தோடு சாவேன் என்று சொல்லி போய் மகனை கண்டான். கட்டி பிடித்து முத்தமிட்டு அழுதான். மட்டுமல்ல, என் பிள்ளை உயிரோடு இருப்பானா என்று கலங்கின அவன் அவனை மட்டுமல்ல, அவன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் கண்டு அவர்கள் தலையில் தன் கரத்தை வைத்து ஆசீர்வதித்தான். பரிபூரண வயதுடையவனாய் அவன் மரித்தான். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு. இந்த கடனிலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பயத்திலிருந்து நான் எப்படி தப்புவிக்க முடியும்? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை மதிக்க யாருமே இல்லை, நான் ஒரு தள்ளப்பட்ட கல், இனி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று புலம்பி அழுது கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு. 6000 பிசாசை ஒரே வார்த்தையில் துரத்தினவர் இயேசு. 5 அப்பத்தை 5000 பேருக்கு கொடுத்தவர் இயேசு. காற்றையும் கடலையும் அதட்டினவர் இயேசு. மரித்து 4 நாள் கல்லறையில் வைக்கப்பட்டவனை உயிரோடு எழுப்பினவர் இயேசு.
அந்த இயேசு மரித்து, உனக்காக மரித்து, மரணத்தை ஜெயித்து ஜீவனுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் இதய கதவை நீ திறப்பாயானால் உனக்குள் வந்து நான் வாசம் பண்ணுவேன். உன் பாவங்களை நான் மன்னிப்பேன். உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ வாழ ஒரு வழியை நான் உண்டு பண்ணுவேன். உன்னை நான் பலப்படுத்துவேன். உன்னை நான் ஜனங்களுக்கு மத்தியில் நான் வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உனக்கு சமாதானம் தருவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.